Dear friends, நிறைய பேர் என்கிட்ட as a sexologist நான் மீட் பண்ணுற நிறைய பேஷண்ட்ஸ் வந்து they're worried about the size of the genital. அதாவது ஆண் உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு பயந்துட்டு வராங்க. இன்ஃபேக்ட் அந்த சைஸ் பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. அவங்க ஏன் பயந்துட்டு வராங்கன்னா, நிறைய வந்து தவறான விளம்பரங்கள் பேப்பரில், தவறான சில டாக்டர்ஸ் தான் டிவியில் கரெக்டாக மெசேஜ் கொடுக்குறாங்க. 95% டாக்டர்ஸ் வந்து தவறான தகவல் கொடுக்குறாங்க ரிகார்டிங் சைஸ் பற்றி. ஸோ சைஸ் பற்றி கவலைப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. சைஸ் வந்து நம்ம உயரம் மாதிரி தான். ஒருத்தர் உயரமாக இருக்கார், ஒருத்தர் குட்டையாக இருக்கார். உயரமாக இருக்கிறவர் நல்லா வேலை பார்ப்பார், குட்டையாக உள்ளவர் குறைச்சி வேலை பார்ப்பார். அப்படி கிடையவே கிடையாது. அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து. அது திறமைக்கு தான் வைத்தியம். Whatever maybe the size. அது சாதாரணமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். விரைப்புத்தன்மை அடையிறப்போ அந்த பிளட் சர்க்குலேஷன் இருக்கப்போ நல்லா வரும். ஸோ இதை வந்து மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு நிறைய பேர் கல்யாணம் பண்ணாமலே தள்ளி போட்டுட்ருக்குறாங்க. இதுக்குன்னு தனியாக வந்து இந்த படித்த டாக்டர்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு எக்ஸாம் பண்ணி பார்த்து, ஜெனிட்டல் எக்ஸாம் பண்ணி பார்த்து, தேவைன்னா லேப் டெஸ்ட் பார்த்து வைத்தியம் வேணும் வேணான்னு கூட சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா நினச்சி பயப்படாதீங்க. இந்த பயத்தோடு நீங்கள் ஃபஸ்ட் நைட் போனீங்கன்னா that itself will cause failure. பயமே வேண்டாம் உங்களுக்கு. நீங்கள் முக்கியமாக பார்க்குற நேரம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் போகிறப்ப பார்ப்பீங்க, குளிக்கிறப்ப பார்ப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த டெஸ்டிகல்ஸ் வெதர்லாம் மேலே ஏறி ரொம்ப சின்னதாக இருக்கும், சின்ன பையனுக்கு இருக்க மாதிரி. அதை பற்றி பயப்படாதீங்க. இது மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் வந்து அந்த வெதர்லாம் வந்து தொங்கிட்டு இருக்கும் டெஸ்டிகல்ஸ்லாம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிளட் சர்க்குலேஷன் தான். ஸோ நீங்கள் தேவையில்லாமல் பயப்பட வேண்டியதில்லை. தேவையில்லாத விளம்பரம், தேவையில்லாத டாக்டர் சொல்கிறதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. இந்த நிமிஷத்தில் இருந்து சைஸை பற்றி கவலையே படாதீங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராப்பர் செக்ஸாலஜிஸ்ட் ஒருத்தவங்களை பக்கத்தில் உள்ள செக்ஸாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். அதுதான் கரெக்டான வழி. கண்ட கண்ட அது நானே நிறைய பார்க்குறேன். நிறைய போய் வந்து லட்சக்கணக்கில் ஏமாந்துட்டு வர்றாங்க ஒன்றுமே இல்லாததுக்கு. ஸோ அது வேணாம். முதல்ல பயத்தை விட்டு ஒழிச்சிட்டு ப்ராப்பராக உள்ள பக்கத்தில் உள்ள செக்ஸாலஜிஸ்ட் பாருங்கள். Thank you.